கனடாவிலிருந்து கொழும்பிலுள்ள தமது தாயிற்கு பெருந்தொகை பணத்தை பிள்ளைகள் வழங்கியுள்ளனர். மகன் மற்றும் இரண்டு மகள்கள் கனடாவில் வசித்து வரும் நிலையில் கொழும்பில் வசித்து வந்த தாயிற்கு பணம் மற்றும் தங்க நகைகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் வீட்டினை உடைத்து நுழைந்த கொள்ளையர்கள் பெருந்தொகை பணம் மற்றும் தங்க நகைகளை திருடி சென்றுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் பதினோரு கோடி ரூபாவுக்கும் அதிகமான தங்க நகைகள் மற்றும் பணம் திருடப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகள் வழங்கும் அன்பளிப்பினை தங்க நகையாக மாற்றி வீட்டில் பராமரித்து வந்துள்ளார். வீட்டின் அலுமாரியில் ஆடைகளுக்குள் மறைத்து வைத்த நிலையில் பெருந்தொகை நகைகளை பாதுகாத்து வந்துள்ளார். வெளிநாட்டவர்களை கொண்ட தாய் என்பதை அறிந்த கொள்ளையர்கள் திட்டமிட்ட வகையில் வீட்டுக்குள் புகுந்து கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டில் இருந்த தங்க நகைகளுக்கு மேலாக மின்சாதன பொருட்களும் திருடப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.